மூணாரில் படையப்பா யானை பிளாஸ்டிக் போன்றவற்றை உண்ணும் வீடியோ ஒன்று வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணார் அருகே படையப்பா யானை அடிக்கடி உலா வருவது வழக்கமாகும். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு மூணார் அருகே உள்ள கல்லார் என்ற இடத்தில் கழிவுகளை தரம் பிரிக்கும் குப்பை கிடங்கில் காணப்பட்ட காய்கறி கழிவுகளை உணவாக எடுத்துக்கொண்டது. அப்பொழுது அருகே குவித்து வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தின்றது. இந்த வீடியோ இப்பொழுது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. இந்த நிலையில் சேகரிக்கப்படும் குப்பைகளை தரம் பிரித்து வைக்கப்படும் இடத்திற்கு வரும் படையப்பா யானை தொடர்ச்சியாக காய்கறி கழிவுகளோடு அங்கு வைக்கப்பட்டிருக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளையும் சேர்த்து உணவாக எடுத்துக்கொண்டது. கடந்த வருடம் இதேபோன்று படையப்பா யானை பிளாஸ்டிக் கழிவுகளை தின்ற வீடியோ ஒன்று வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனிடையே படையப்பா தொடர்ச்சியாக இவ்வாறு பிளாஸ்டிக் கழிவுகளை தின்பதால் அவை ஆபத்தில் முடியும் என சமூக ஆர்வலர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இச்சம்பவம் இனியும் தொடராமல் இருக்க வனத்துறையினர் உடன் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
படையப்பா வந்து ஒரு வாரமாக இந்த டம்பிங் யார்டு வேஸ்ட்டு இதில் தான் வந்து டெய்லியும் சாயந்தரம் கரெக்டாக ஒரு 4-5 மணிக்கு வந்துடுது. இந்த வேஸ்ட்டு டவுனில் கிடக்கிற வேஸ்ட்டுகளை பச்சைக்கறி எல்லாம் கொண்டு வந்து இங்கே தான் டம்பிங் யார்டில் போடுறாங்க. இது கூட வந்து பிளாஸ்டிக்கும் சேர்ந்து தான் வருது. இந்த இப்போ வந்து இங்கே வந்து பார்க்கும்போது அந்த பிளாஸ்டிக்கு சேர்த்து தான் சாப்பிடுது. அது சாப்பிட்றதுனால அந்த படையப்பாவுக்கு பல நோய்கள் வரக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இது அதிகாரிகள் மேக்சிமம் இது பச்சைக்கறியை மட்டும் தின்னா பிரச்சனை இல்லை, இந்த பிளாஸ்டிக்கு திங்கிறதுனால படையப்பாவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நோய் வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அதிகாரிகள் கண் திறந்து இந்த வேஸ்ட்டிலேருந்து மாற்ற நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த ரோட்டில் போகவே முடியல, வரவும் முடியல. வேலைக்கு நாங்கள் போகிறோம், ஒத்தையில் போகிறோம். பகல்லே போக முடியல. முதல் நாச்சும் ஒரு 6 மணிக்கு மேலே இந்த ரோட்டில் போகிறோம், ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ 5 மணி 4 மணி ஆனாலே இந்த ரோட்டில் யானை தொந்தரவு பயங்கரமாக இருக்குது. எங்களுக்கு போகவும் முடியல, வரவும் முடியல. இப்போ எங்கள் பிள்ளைக்குட்டியை எப்படி காப்பாற்ற நாங்கள் இந்த வேலையை செஞ்சால் தான் எங்களுக்கு பொழப்பு. போகவே முடியல. இப்போ 8 மணி 9 மணி 10 மணிக்கு வேலை முடியறதுக்கு நாங்கள் 4 மணிக்கு 5 மணிக்கு கேட்டு வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. என்ன செய்ய நாங்கள்? ஒரு இதை இப்போ ஃபாரஸ்ட்டுக்காரங்க ஏதாச்சும் எதாவது செய்கிறாங்களா? அது இல்லை. நேற்றுக்கெல்லாம் இந்த கல்லாறுலலாம் காலையில் வேலைக்கு போகிறோம், கோயிலுக்கிட்டே வந்து நிற்கிது. ஒரு இல்லை, நாங்கள் வேலைக்கு போய் உயிரை கையில் ஏந்திக்கிட்டு தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
ஆர்ஆர்டிஎம் வந்து நல்ல பிரவர்த்தனை பண்ணுறாங்க. நைட்டு நிற்கத்தான் செய்கிறாங்க. அவங்களும் சொல்லிட்டு குறமில்லை. இது இந்த வேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக 2:30 3 மணிக்கு கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுது. இது மட்டும் இல்லை, ஒரு 2 நாளைக்கு முந்தி 3 யானை வந்துருந்துச்சு. இப்போ அதுலேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு ஒன்று ஒன்றா போய் ஒன்று மட்டும் நிற்கிது. இந்த யானையை பாதுகாப்பு பண்ணணும். இந்த பிளாஸ்டிக்கை வெளியே போடாமல் இது ஒரு பிரயோஜனப்படுத்தி மக்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்.
இந்த யானை படையப்பா இங்கே நிற்கிறதுனால அது வேஸ்ட்டெல்லாம் சாப்பிடுது. அதை அதனால் அது உயிர் பாதுகாப்பு இல்லை. அதை காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் அதை விடுறதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணணும். ரெண்டாவது எங்களுக்கு பொதுமக்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே செம்மையான இல்லை. ஏன்னா எந்த நேரத்தில் யானை ரோட்டில் நிற்கும்னு தெரியாது. அதனால் நாங்கள் பயந்து பயந்து உயிருக்கு பயந்து தான் நாங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். தயவுசெய்து இந்த யானையை எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் விடுமாறு கேட்டுக்கிறேன்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.